இப்ப நாம முத்திரைகளின் புஸ்தகத்துக்கு போக போறோம். இந்த முத்திரைகளின் புஸ்தகம்னா என்ன அப்படின்னா வாசிங்க. தானியேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 12:4 வாசிங்க.
தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைபொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும் என்றான்.
இப்ப ஆண்டவர் தானியேலை பத்தி என்னத்த சொல்றாரு? ஒரு புஸ்தகத்தை என்ன பண்ணு, முத்திரை போடு அப்படிங்கிறார். புஸ்தகத்தை முத்திரை போடு. ஆண்டவர் 11 அதிகாரம் தானியேலுக்கு வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தி விட்டு அந்த புஸ்தகத்தை சீல் பண்ணிருன்றார். எதுக்கு? இது முடிவு காலத்துக்கு உரியது, கடைசி காலத்துக்கு உரியது. அப்ப இந்த புத்தகம் எது வரைக்கும் சீல் பண்ணப்பட்டிருக்கோம்? கடைசி காலம் வரைக்கும் அது சீல் ஆகி, அதாவது முத்திரை போடப்பட்டிருக்கும். அப்ப அந்த புஸ்தகம் முத்திரை உடைக்கப்படுதுன்னா அது என்ன காலம்னு அர்த்தம்? கடைசி காலம்னு அர்த்தம். 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்க கண்டேன்.
அப்ப 6ஆம் அதிகாரத்துல என்ன வந்துருச்சு? கடைசி காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். புரியுதா? தெளிவா இருக்கு வசனத்துல. 12:4 முடிவு காலம் மட்டும் இதை முத்திரை போடுங்கிறாரு. அப்ப முத்திரை உடைக்கப்பட்டுச்சுன்னா அது என்ன காலம்? 6ஆம் அதிகாரத்துல முத்திரையை என்ன செய்யறாரு? உடைங்கிறார். இப்ப கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னமோ கடைசி காலங்கிற உபதேசத்தையே நம்ம தான் புதுசா கொண்டாந்த மாதிரி, என்ன mdjegan கடைசி காலங்கிறாரு, கடைசி காலங்கிறாரு, அதெல்லாம் கடைசி காலம். கடைசி காலம் நான் மட்டுமா சொல்றேன்? நான் மட்டுமா சொல்றேன்? வாசிங்களேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்களேன். 1-2 வசனம்.
யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன்.
அப்ப கடைசி நாளை பத்தி யார் பேசியிருக்கிறது? யார் பேசியிருக்கிறது? யாக்கோபு பேசியிருக்கிறாரு. யாக்கோபு அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி பேசுவார். அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஜெகன் என்ன புதுசா அந்தி கிறிஸ்துன்னு ஒரு ஆளை சொல்றாரு. புதுசாவா நான் சொன்னேன்? என்னமோ என் சொந்தக்காரனை ஒருத்தர் கொண்டு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி இருக்குது. அங்க அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி அவர் அங்க பேசுவார். தான் கோத்திரத்தை பத்தி பேசும்போது, தான் வழியில் கிடக்கும் சர்ப்பம், குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவர் மல்லாக்க விழும்படி அவர் குதிங்காலை கடிப்பான்னு இருக்கு. அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி அங்க எழுதுறாரு அவரு. சரி, அவர் எழுதினாரா? அவர் மட்டும் தான் எழுதினாரா? 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசி. 1 யோவான் 2:18.
பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது.
எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்கிறதுன்னு எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? 2000 வருஷத்துக்கு முன்னாடி யோவான் எழுதுறாரு, பிள்ளைகளே இது அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் எப்போ ஊற்றப்பட்டாரோ அப்பவே கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சு. மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன் கடைசி நாட்களில் யோவேல்ல சொன்ன தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்தில் நிறைவேறுது. கடைசி காலம் அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. என்னமோ கடைசி காலத்தை நம்ம தான் சொல்ற மாதிரி சொல்றான். இப்ப பாருங்க, இன்னொரு வசனம் வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது.
எப்பொழுது? இப்பொழுதுனா பவுல் தெசலோனிக்கேயர் புக்கு தான் ஃபர்ஸ்ட் எழுதின புக்கு. புஸ்தகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சுவிசேஷத்துக்கு அப்புறம் பவுல் எழுதின புக்லயே நிருபங்கள்ல ஃபர்ஸ்ட் எழுதுனது என்னது? தெசலோனிக்கேயர் தான் எழுதுறது. தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பவே கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாரு. அப்ப கடைசி காலத்துல அவர் யாரை பத்தி எழுதுறாரு தெரியுமா? 7 வருஷம் உபத்திரவ காலத்துல அந்திகிறிஸ்துவ பத்தி எழுதுறாரு. அந்த இடத்துல அவன் வந்து உட்கார்ந்திருப்பான். 4ஆம் வசனத்துல சொல்றாரு, அவனை எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். அவனை பத்தி, அந்திகிறிஸ்துவ பத்தி கிபி 45ல பவுல் எழுதுறாரு. அப்பவே சொல்றாரு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பவே கிரியை செய்யுது. யோவான் எழுதுறாரு, பிள்ளைகளே இது கடைசி காலம். என்னமோ நம்ம தான் 2000 வருஷம் கழிச்சு புதுசா சொல்ற மாதிரி சொல்றான். அவங்க நல்ல வேலை அவங்க இருந்தா அவங்களையும் யூடியூப்ல திட்டிருப்பான், யோவானுக்கு வேற வேலை இல்லை, கடைசி காலம் என்று ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. பின்ன அவரும் அதானே எழுதுறாரு, பிள்ளைகளை இது கடைசி காலமா இருக்கிறதுன்னு. பேதுருவும் அதை தானே எழுதுறாரு. இன்னைக்கு பைபிள் வந்து கடைசி காலத்தை பத்தி அன்னைக்கே எழுதி வச்சிருச்சு. அன்னைக்கே இருந்ததாக அவர்கள் நம்பினார்கள். எழுதும் போது அவர் நம்புறாரு, யோவான் நம்புறாரு, கடைசி காலம் இப்பவே வந்துருச்சு, நம்ம எல்லாம் போறோம்னு ஆவல்ல இருக்கிறாரு. இந்த போறவனுக்கு கடைசி காலத்தை பத்தி ஆவல் இருக்கும், அது கடைசி காலம் நினைச்சுப்பான். இந்த போவாத பயலுவுக்கு தெரியாது, அதை பத்தி அவன் யோசிக்க போதுல சொன்னாலும் பயப்படுவான். இந்த நல்லா படிச்ச பையன் எக்ஸாம் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவான்? எக்ஸாம் வந்துருச்சா, அப்ப நல்லபடியா படிச்சு எழுதி அடுத்த கிளாஸுக்கு போனோம்பா. இந்த ஃபெயில் ஆகிறவ இருக்காம்ல, என்ன அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, என்ன உடனே எக்ஸாம் வச்சுட்டாங்க. இந்த இப்ப மார்ச் மாசமே வச்சுட்டாங்க எக்ஸாம் எல்லாருக்கும். பசங்க கேக்குறான், என்ன மார்ச்லயே வச்சுட்டான், அப்ப 2 மாசம் லீவ் விடுவாங்களா, கொஞ்சம் தள்ளி வைக்கப்படாதா ஏப்ரல்? இவன் கேக்குறான் கவர்மெண்ட்டுக்கு. ஒரு பையன் என்ன கேட்டான், அப்ப இந்த வருஷம் கொரோனாக்கு வாய்ப்பு இல்லையான்னா. இந்த படிக்காதவனுக்கு என்ன தோணுது, பரிச்சா வேணாங்கிறான். நல்லா படிச்சவன் என்ன தெரியுமா சொல்றான், இந்த சீக்கிரம் வச்சு முடிச்சீங்கன்னா ஒரு 2 மாசம் ஃப்ரீயாவது இருக்கலாம், நம்ம போய் இளையபாரத்துக்குள்ள பிரவேசிக்கலாம்ன்றான். அதை தான் நாங்களும் சொல்றோம், இந்த இயேசுநாதர் சீக்கிரம் வந்தாருன்னா நம்ம போய் இளையபாரத்துல பிரவேசிக்கலாம். இந்த பாதி கட்டடத்துல நிக்கிறவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஒரு பையன் வந்து என்ன கேட்டா, 3 மாசத்துக்குள்ள இயேசு கண்டிப்பா வந்துருவாரான்னா. ஏன் அப்படி கேக்குறல்ல, வருஷம் வராரு வராருங்கிறீங்களா, ஒரு 3 மாசத்துக்குள்ள வந்துருவாரான்னா. அது என்னடா 3 மாசம் கணக்கு என்ன? இல்ல வீட்டுல பொண்ணு பாத்துருக்காங்க, ஒரு 3 மாசத்துல கல்யாணம். அதான் நான் கேட்டேன், ஏன்டா வருகையே வரப்போது கல்யாணமாடா முக்கியம்னு கேட்டேன். இப்ப அவன் சொன்னா, உங்களுக்கு ஆயிப்போச்சு இல்ல, நீங்க அப்படித்தான் பேசுவீங்க. இப்ப நமக்கு வருகை முக்கியமா இருக்கு, அவனுக்கு என்ன கல்யாணம் முக்கியமா இருக்கு? ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவன் கல்யாணம் பண்ணனா வருகைக்கு ஆயத்தமாயிருவான். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், இவன் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவன், அந்த லிஸ்டுக்கு வந்துருவான் அவன். கவனிங்க. அப்போ கடைசி காலம் என்பது அப்பவே தொடங்கிருச்சு. எப்போ? யாக்கோபு காலத்துல தொடங்கிருச்சு. அந்த முத்திரை எப்போ உடைக்கப்படும்னா கடைசி காலத்தில் உடைக்கப்படும். அப்ப 6ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் முத்திரை என்ன செய்யப்படுது? உடைக்கப்படுது. 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சபை எங்க இருக்குது? பரலோகத்துல இருக்கு. அப்போ முத்திரை உடைக்கப்பட்டு சபை பரலோகத்துக்கு போறதுக்குள்ள நடக்க வேண்டிய சம்பவங்கள் தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. புரியுதா? அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இருந்து 8ஆம் வசனம் வரைக்கும், வேதனைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் 7 அடையாளங்களை ஆண்டவர் சொல்றாரு. அவர் சொல்ற அத்தனை அடையாளமும், அதாவது என் நாமத்தை கொண்டு அநேகர் வருவார்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், அப்புறம் வந்து யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், 7 சொல்றார். இந்த 7 அப்படியே இங்க இருக்கும். எங்க இருக்குது? 6ஆம் அதிகாரத்துல இருக்கும். கரெக்டா அது முடியும். ஒரு கூட்டம் பரலோகத்துல வந்து நிக்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, இவைகள் சம்பவிக்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் அப்படிங்கிற. சோ உங்களுக்கு சொல்றேன், நீங்க வஞ்சிக்காதபடிக்கு என்ன செய்யுங்க? எச்சரிக்கையா இருங்க. இப்ப நான் ஒரு இன்னொரு ஆப்போசிட்டா உங்களுக்கு சொல்றேன். இப்போ இது வந்து கடைசி காலம், முத்திரைகள் உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நல்லா ஜாக்கிரதையா ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுல உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் இருக்குதா? ஏதாவது நஷ்டம் இருக்குதா? சரி, நான் சொல்றபடி இது முத்திர காலமே இல்ல, இன்னும் கொஞ்சம் தள்ளி வரட்டும். ஆனா நீங்க ஆயத்தமாகறதுல ஏதாவது நஷ்டம் இருக்குதா? ஏன்னா ஆயத்தம் முதலாம் நூற்றாண்டுல இருந்து ஆண்டவர் சொல்றாரு, ஆயத்தமா இருங்க, மனுஷகுமாரன் நினையாத நாளிகையிலே வருவார். இப்ப நம்ம சொல்றதுனால நீங்க ஆயத்தமாகறீங்கன்னு வச்சுங்க. ஏன்னா நம்ம ஆயத்தமாக தான் சொல்றோம். முத்திரைகள் உடைக்கப்படுது, சரி ஓகே ரைட்டு, முத்திரைகள் உடைக்கப்படுது, ஆயத்தமாகும், நீங்க ஆயத்தமாக தொடங்கிட்டீங்க. அதுல என்ன நஷ்டம்னு கேக்குறேன். ஒரு நஷ்டமும் கிடையாது. டிலே ஆனா ஆயிட்டு போகுது, அவர் வந்தா வந்துட்டு போறோம், ஆயத்தமான போக போறோம். சரி இப்படி வச்சுக்கோங்க, முத்திரைகள் காலம் இன்னும் இருக்கு, don't worry, இன்னும் வந்து காலம் செல்லும் அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஆயத்தமாகாம இருந்தா ஆண்டவர் வந்தா நஷ்டமா இல்லையா? எப்படி எடுத்தாலும் ஆயத்தமாகிறது நல்லது தானே. இன்னைக்கு ஒரு கூட்டத்தை நிர்விசானப்படுத்துறதுக்குனே ஒரு குரூப் உட்கார்ந்து இருக்கு. ஜனங்களை லகுவா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, சந்தோஷமா வச்சுக்கணும். நாங்க என்ன சொல்றோம், உங்களை சந்தோஷமா வச்சுக்க நினைக்கிறோம், இங்க இல்ல பரலோகத்துல. ஏன்னா இங்க இருக்கிற நீங்க நினைக்கிற அத்தனை சந்தோஷமும் ஒரு நாள் ஒளிந்து போகும், கண்டிப்பாக ஒளிந்து போகும். ஒளியாத நித்திய சந்தோஷம் ஒன்று இருக்கு, அதுக்கு ஆயத்தப்படுங்கன்றோம், அவ்வளவுதான். இன்னைக்கு உலகம் வந்து இந்த தற்காலிக சந்தோஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்ப நாம முத்திரைகளை பார்க்க போகிறோம். இந்த முதலாவது முத்திரை 2012 உடைக்கப்பட்டுருச்சு. அப்பவே அதுக்கான காரியங்கள்லாம் நடந்துருச்சு. முதல்ல இந்த 6ஆம் அதிகாரத்துல 4 குதிரைகள் பத்தி இருக்குது. 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வெள்ளை குதிரை, 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சிவப்பு குதிரை, 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கருப்பு குதிரை, 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல மங்கின நிறமுள்ள குதிரை. 4 குதிரை இருக்குது. இந்த 4 குதிரை எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிங்க. சகரியா 6:4.
நான் என்னோடே பேசின தூதனை நோக்கி, ஆண்டவரே, இவைகள் என்னவென்று கேட்டேன். அந்த தூதன் எனக்கு பிரதியுத்தரமாக, இவைகள் சர்வலோகத்திற்கும் ஆண்டவராயிருக்கிறவருடைய சமூகத்தினின்று புறப்படுகிற வானத்தினுடைய நாலு ஆவிகள் என்றார்.
6ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனத்துல 4 குதிரை வருது. அங்கேயும் இருக்கு. கருப்பு நிற குதிரை இருக்குது, சிவப்பு நிற குதிரை இருக்குது, புள்ளி புள்ளியான குதிரை இருக்குது, மங்கின நிறமுள்ள குதிரை இருக்கு, சாரி வெள்ளை நிற குதிரை இருக்கு. இந்த 4 குதிரையும் என்ன அப்படின்னு அவன் கேட்கறான். அந்த 4 குதிரைக்கு தூதன் பதில் சொல்றான், இது 4ம் 4 ஆவிகள் அப்படின்னு இருக்கு. இப்ப அதே காரியம் தான் 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு. இந்த இடத்துல 4 குதிரைகள் இருக்குது. ஒவ்வொரு குதிரையும் ஒரு ஒரு ஆவி. அது என்ன ஆவின்னு கேட்டீங்கன்னா, அந்த 6ஆம் அதிகாரம் சகரியா புஸ்தகத்தை அப்புறம் வீட்டுல போய் நீங்க படிங்க. அங்க பாடும்போது சொல்றாரு, இந்த குதிரைகள் தேவனுடைய சித்தத்தை பூமியில் செய்கிறது. கருப்பு குதிரை கர்த்தரை சாந்திப்படுத்தியது. போய் அந்த வடபுறத்திலிருந்து என்ன பண்ணுச்சு? கர்த்தருடைய இருதயத்தை என்ன பண்ணுச்சு? சாந்திப்படுத்துச்சு. அப்ப தேவனுடைய திட்டத்தை பூமியில செய்யக்கூடியதான் என்னது? இந்த ஆவிகள் அப்படின்னு அர்த்தம். ஏன் ஆவிகளை வச்சு ஆண்டவர் செய்யறாரு அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப முதலமைச்சர் இருக்கிறாரு, உங்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதுல பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்ட்டாரு, கரும்பு கொடுக்குறேன்ட்டாரு. அவர் வந்து வீட்டுக்கு கொடுப்பாரா இல்ல அதிகாரிகளை விட்டு கொடுப்பாரா? அதிகாரிகளை வச்சு அனுப்புவார். அதான் புரோட்டோகால், அதுதான் வந்து முறை. எந்த ஒரு காரியத்தையும் மேல இருக்கிறவங்க நேரம் என்ன பண்ண மாட்டாங்க, அனௌன்ஸ் தான் பண்ணுவாங்க. அந்த அனௌன்ஸ் பண்றதை செய்ய வேண்டியது அதிகாரியோடைய வேலை. அதே மாதிரிதான் தேவன் சர்வ வல்லமை உள்ள ராஜா, அவர் வானத்தில் நினைக்கிறதை உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலிருந்து செய்யப்படுவதாக. அவர் அங்க சொல்றதை இந்த ஆவிகள் என்ன செய்யும்? இந்த பூமிக்கு 4 ஆவிகள் இருக்குது, நாலாபுறமும் நிக்குது. இந்த நாலாபுறமும் அது என்ன செய்யுது? கர்த்தருடைய சித்தத்தை அது செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு இருக்கு. சோ இப்ப முதலாவது முத்திரை உடைக்கப்பட்டது. 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு. இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமியில தொடங்க போகிறதான உபத்திரவ காலத்தினுடைய அந்த ஆட்சியை செய்ய போகிற கவர்மெண்ட், அந்த ஆட்சி பூமியில தொடங்க போது அதுல கடைசியா ஒரு ராஜா வருவான். அவன் வந்து அந்தி கிறிஸ்துவா இருப்பான். அவன் 7 வருஷம் ஆட்சி செய்வான். அந்த 7 வருஷம் தான் உபத்திரவ காலம். அந்த ஆட்சி தொடங்குவதற்கு முன்பதாக தான் உங்களை என்னை மீட்க வருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த ஆட்சி தொடங்குது பாத்தீங்களா? அவனுக்கு வந்துட்டு உடனே அவன் ராஜாவா இருக்க மாட்டான். அவனுக்கு முன்னாடி 10 பேர் வருவாங்க, வந்து எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணுவாங்க. வெளிப்படுத்துற விசேஷம் 17ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்களை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா 12வது வசனம், நீ கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம், இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை, இவர்கள் மிருகத்துடனே கூட 1 மணி நேரம் அளவு ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். 13வது வசனம், இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள், தங்கள் வல்லமையும் அதிகாரத்தையும் மிருகத்தின் கையிலே கொடுப்பார்கள். அப்ப அந்த 10 பேர் முன்னாடி வந்து ரெடி பண்ணி அவங்க கையில கொடுப்பாங்கன்னு இருக்கு. அந்த 10 பேர் வந்து ஆட்சியை தொடங்குறாங்க பாத்தீங்களா? அந்த தொடங்குவதை பத்தி தான் அங்க இருக்கு. அவங்களுடைய ஆட்சி பூமியில தொடங்குவதை பத்தி தான் அங்க இருக்கு. அவர்கள் ஜெயிக்கிறவராகவும் ஜெயிப்பவராகவும் புறப்பட்டான். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது இதற்கான இன்னொரு ப்ரூஃப் அங்க இருக்குது. மேலும் பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு 13:7 இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் இது. அந்த தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டது 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி புறப்படுவதை பத்தி இருக்கு. அதுல குறிப்பாக அந்த குதிரை என்ன கலர்ல இருக்குது? 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் என்ன கலர்ல இருக்குது? வெள்ளை கலர்ல இருக்குது. வெள்ளை கலர் என்பது எதை குறிக்குது? ஆவிக்குரிய விதத்துல பரிசுத்தத்தை குறிக்கும். உலக பிரகாரம் ஆட்சி தொடங்கும் போது எதை குறிக்கும்? சமாதானத்தை குறிக்கும். அப்ப அந்திகிறிஸ்துவோட ஆட்சி பூமியில தொடங்கும் போது எப்படி தொடங்கும்? சமாதானமாய் தொடங்கும். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம், மன்னிக்கணும், தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:21. அவன் ஸ்தானத்திலே அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான், அவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள். ஆனாலும் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டி கொள்ளுவான். அந்த ராஜ்யத்தை கட்டி கொள்ளுவான் இருக்குல்ல, அதுதான் அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா கிரீடத்தை ஒருத்தன் தலையில வச்சுட்டு அவன் என்னவாயிருச்சு? ராஜாவாயிட்டான்னு அர்த்தம். சாலமோன் தலையில கிரீடத்தை வச்ச உடனே அவர் என்னவாயிட்டாரு? ராஜாவாயிட்டார்னு அர்த்தம். அவன் கையில் கிரீடம் கொடுக்கப்பட்டதுன்னா அவன் ஜெயிப்பவனாக புறப்பட்டான் இருக்கு. இங்க 11:21 தானியேல வசனம் சொல்லுது, சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டி கொள்வான். அந்த சமாதானமாய் நுழையறதா வெள்ளை கலர் குதிரை. முதலாவது இது எப்ப நிறைவேறுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா,
Has decided that the Nobel Peace Prize of 2012 is to be awarded to the European Union.
அவர் என்ன சொன்னார் தெரியுதா? 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஐரோப்பியன் யூனியனுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. சமாதானத்துக்கான, உலகத்தில் சமாதானத்தை கொண்டு வந்ததுக்காக ஐரோப்பியன் யூனியனுக்கு அந்த என்ன கொடுக்குறாங்க?
ஆமா, இந்த ஐரோப்பியன் யூனியன் யாருன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா 10 நாடுகள் கூட்டமைப்பு. இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு தலைமை பீடம் இருக்கு, WEU சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன், மேற்கத்திய ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு அர்த்தம். இதுல எத்தனை நாடு இருக்குதுன்னா 10 நாடு இருக்குது. இந்த 10 நாடு எப்போ ஃபார்ம் ஆச்சுன்னா 1943ல ஃபார்ம் ஆச்சு. அவங்க அதிகாரத்தை எப்ப பெற்றுக்கொண்டாங்கன்னா 2001ல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 2012ல அவங்களுடைய முழு ஆளுகை பூமிக்குள்ள செய்ய தொடங்கினாங்க. கரெக்டா அவங்க ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. கரெக்டா அவங்க ஆரம்பிச்சு 50 வருஷம் கழிச்சு இது நடந்துச்சு. அவங்களுக்கு இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுத்தாச்சு. முதலாவது முத்திரை அப்பயே உடைக்கப்பட்டுருச்சு. இப்ப இந்த 10 பேர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா உலகத்தின் வல்லமை அதிகாரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 2014லயும் நாங்க வந்தபோது சொல்லியிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2004ல இருந்து சொல்றோம், இந்த யூரோப்பியன் யூனியனுக்குன்னு தனி ராணுவமே கிடையாது. இவங்க அந்த ராணுவத்தை என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. ஒரு காலம் வரும், ஏன்னா ராணுவத்தை உருவாக்கினாதான் வல்லரசா மாறவே முடியும். இப்போ இந்த யுத்தம் தொடங்கின உடனே இவங்க ராணுவத்தை உருவாக்க தொடங்கிட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு ஒரு ராணுவம் வேணும், நம்ம ராணுவத்தை ரெடி பண்ணி, ஏன்னா செங்கடல்ல எல்லாரும் அடிக்கிறாங்க இல்லையா, சோ நம்ம ராணுவம் இருந்தா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்கன்னு இவங்க ராணுவத்தை உருவாக்கியாச்சு. ரெண்டாம் உலக யுத்தம் முடியும் போது அமெரிக்க ராணுவம் தலையெடுத்துச்சு, வந்து அவங்க குண்டு போட்டு பெரிய நாடா மாறினாங்க. இப்போ மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிச்சிருக்குது இல்லையா, இது முடியும் போது இவங்க வல்லரசா மாறுவாங்க. இவங்களுடைய ராணுவம் தான் உலகத்துல இருக்கிற பெரிய ராணுவமாக இருக்கும். அப்பொழுது இதற்கு ஒரு தலைவர் வருவா, அந்த தலைவர் தான் அந்தி கிறிஸ்துவாக இருப்பார். அவனுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய சம்பவங்கள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதற்கான ஆயத்த பணி 2012லயே நடந்துருச்சு. இதை நாங்க 2012ல இருந்து சொல்லிக்கிட்டே வரோம்.